இறங்கி டிப்டோ டைப் காலை பின்னாடி பேக்கே வைக்கிறதில்ல. இறங்குனா அவ்வளோதான், ஸ்டெப் அவுட். இப்படி இறங்கக்கூடாது. நிறைய பேர் எப்படி இறங்கி ஸ்டெம்பிக் ஆகிறாங்க. இப்படி இறங்கணும். அது நல்லா கவனிங்க. இங்கே பாருங்க, மிஸ் ஆனாலும் இப்படி போய்க்கலாம். இறங்குறது இப்படி. ஒரு சிலர் எப்படி இறங்குறீங்க, இப்படி வர இந்த கால் இந்த கால் இப்படி இப்படி போக முடியாது. இறங்க இப்படி இறங்கும். மிஸ் ஆச்சுன்னு இப்படி போய்க்கலாம். இறங்குறது இப்படி. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? கால் இப்படி வரும். ஒரு சிலர் நடந்து வந்து இறங்குவாங்க, இப்படி நடந்து இப்படி ஆடுவாங்க. இந்த கால் இப்படி வந்துச்சுன்னா அவுட் ஆயிடும், பின்னாடி போக முடியாது. இப்படி வந்துச்சுன்னா பின்னாடி போகலாம். வித்தியாசம் இருக்குது. ஸ்டெம்பிங் ஆகிறதுக்கு ரன் அவுட் ஆகிறதுக்கு இது ஒரு வித்தியாசம். எப்படி இறங்கணும்? இப்படி.